சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுவிட்சர்லாந்து பொருளாதாரம் மந்தமா அல்லது மீட்பா? முரண்படும் கணிப்புகள். பிசினஸ் கிளாஸ் அனுபவத்தோடு சூரிச் ஐரோப்பா இரவு பேருந்து சேவை. சுவிட்சர்லாந்து மருத்துவமனைக்கு குண்டுவெடிப்பு மிரட்டல், இரு இளைஞர்கள் கைது. வாட் கேண்டோனில் பறவை காய்ச்சல் உறுதி, இவோர்னில் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தீவிரம். பேர்ன் கூட்டாட்சி மாளிகையில் சிறிய தீ விபத்து, பாரிய சேதங்கள் இல்லை என அறிவிப்பு. ஜெனீவா அருகே நூற்றி இருபத்தி ஏழு கிலோ ஒய்ஸ்டர்கள் பறிமுதல், உணவு பாதுகாப்பு காரணமாக அழிப்பு. கிறிஸ்துமஸில் பனிப்பொழிவு சாத்தியம் குறைவு, சுவிட்சர்லாந்தில் மிதமான வானிலை.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சுவிட்சர்லாந்து பொருளாதார நிலவரம் குறித்து இரு முக்கிய அரசாங்க மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் முற்றிலும் மாறுபட்ட கணிப்புகளை வெளியிட்டுள்ளன. இந்த எதிர்மறை நம்பிக்கை கலந்த பார்வைகள் அடுத்த ஆண்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி குறித்து நிலவும் குழப்பத்தையும் அனிச்சயத்தையும் வெளிப்படுத்துகின்றன. சுவிட்சர்லாந்து பொருளாதார நிறுவனம் வெளியிட்ட கணிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி ஒன்று தசம் ஒரு சதவீதமாக மட்டுப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விதித்திருந்த சில சுங்க வரிகள் குறைக்கப்பட்டதால் ஏற்பட்டுள்ள சாதகமான விளைவுகள் இருந்தாலும் சர்வதேச பொருளாதார சூழலில் காணப்படும் மோசமான போக்குகள் அந்த நன்மைகளை பகுதியளவில் குறைத்து விடுகின்றன என சுவிட்சர்லாந்து பொருளாதார நிறுவனம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. உலக சந்தைகளில் நிலவும் மந்த நிலை, அரசியல் மற்றும் வர்த்தக அநிச்சயங்கள் சுவிட்சர்லாந்தின் வளர்ச்சியை பாதிக்கக்கூடும் என்ற கவலையும் இதில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக மாநில பொருளாதார விவகாரங்களுக்கான செயலகம் வெளியிட்டுள்ள மதிப்பீட்டில் அமெரிக்கா சுவிட்சர்லாந்து தயாரிப்புகளுக்கு விதித்திருந்த சுங்க வரிகளை குறைத்தது நாட்டின் பொருளாதார எதிர்பார்ப்பை வலுப்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏற்றுமதி துறை மற்றும் தொழில்துறை வளர்ச்சி பெறும் என்றும் அதனால் பொருளாதாரத்தில் மிதமான நம்பிக்கை நிலவுகிறது என்றும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இவ்விரு நிறுவனங்களினதும் பார்வைகள் மாறுபட்டிருந்தாலும் ஒரு விஷயத்தில் இரண்டும் ஒரே கருத்தில் உள்ளன. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொருளாதார நிலவரம் குறித்து நிலவும் அனிச்சயம் இன்னும் அதிகமாகவே உள்ளது. உலகளாவிய பொருளாதார மாற்றங்கள், வர்த்தக கொள்கைகள் மற்றும் அரசியல் சூழ்நிலைகள் எவ்வாறு மாறும் என்பது தெளிவில்லாததால் எதிர்கால கணிப்புகளில் எச்சரிக்கையோடு அணுக வேண்டிய அவசியம் உள்ளதென இருதரப்பும் சுட்டிக்காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனமான ட்வில்னர் சூரிச்சிலிருந்து ஐரோப்பாவின் முக்கிய நகரங்களான ஆம்ஸ்டர்டாம் மற்றும் பார்சிலோனாவுக்கு புதிய இரவு பேருந்து சேவைகளை தொடங்கியுள்ளது. விமான பிசினஸ் கிளாஸ் அனுபவத்தை நினைவூட்டும் வசதிகளோடு இந்த சேவைகள் அறிமுகமாகியுள்ளன. முதல் பாதை சூரிச்சிலிருந்து புறப்பட்டு பாசல் வழியாக சென்று லக்சம்பர்க், பிரசல்ஸ், ராட்டர்டாம் ஆகிய நகரங்களை தாண்டி இறுதியாக ஆம்ஸ்டர்டாமை அடைகிறது. இரண்டாவது பாதை சூரிச்சிலிருந்து பேர்ன் வழியாக சென்று ஸ்பெயினின் ஜிரோனா நகரத்தை தொடர்ந்து பார்சிலோனாவை சென்றடைகிறது. சாதாரண சர்வதேச பேருந்து சேவைகளிலிருந்து ட்வில்னர் மாறுபடுவதற்கான முக்கிய காரணம் அதன் உள்புற வசதிகளாகும். பயணிகள் அமர்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாற்காலிகள் தேவையான போது முழுமையாக படுக்கையாக மாற்றிக்கொள்ளும் வகையில் அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதனால் இரவு நேர நீண்ட தூர பயணங்களில் தூக்கம் மற்றும் ஓய்வுக்கு கூடுதல் முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. ஐரோப்பாவில் சுற்றுச்சூழலுக்கேற்ற பயண முறைகள் மீது ஆர்வம் அதிகரித்து வரும் நிலையில் விமான பயணத்துக்கு மாற்றாக வசதியான மற்றும் செலவு குறைவான தீர்வாக இந்த இரவு பேருந்து சேவைகள் பார்க்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்திலிருந்து ஐரோப்பாவின் முக்கிய வணிக மற்றும் சுற்றுலா நகரங்களுக்கு பயணம் செய்யும் பயணிகளுக்கு இது புதிய தேர்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகின் மிகச்சிறந்த வாழத்தகுந்த நகரமாக சுவிட்சர்லாந்தின் தலைநகரான பேர்ன் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச ஆலோசனை நிறுவனமான இ சி ஏ வெளியிட்டுள்ள புதிய தரவரிசையில் உலகம் முழுவதும் உள்ள இருநூற்று எழுபத்து ஐந்து நகரங்கள் விரிவான அளவுகோல்களின் அடிப்படையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டன. அந்த ஆய்விலே நகரங்களின் அடிப்படை வசதிகள், போக்குவரத்து மற்றும் கட்டமைப்பு, காற்றின் தரம், சுகாதார சேவைகளுக்கான அணுகல், தனிப்பட்ட பாதுகாப்பு, அரசியல் நிலைத்தன்மை, சமூக வலைப்பின்னல்கள், ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள், வீடமைப்பு மற்றும் மின்சாரம், நீர் போன்ற அத்தியாவசிய சேவைகள் ஆகிய பல அம்சங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன.
இந்த அனைத்து அளவுகோல்களிலும் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்திய பேர்ன் உலகின் மிகவும் வாழத்தகுந்த நகரமாக முதலிடத்தை பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து டென்மார்க்கின் கோபன்ஹேகன் இரண்டாம் இடத்தையும் நோர்வேயின் ஸ்டாவாங்கர் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. இதே தரவரிசையில் சுவிட்சர்லாந்தின் மற்றொரு முக்கிய நகரமான ஜெனீவா நான்காம் இடத்தை பிடித்துள்ளது. இது சுவிட்சர்லாந்து நகரங்கள் வாழ்வாதார தரம், பாதுகாப்பு மற்றும் சமூக நலத்தில் தொடர்ந்து முன்னணியில் உள்ளதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. உயர்ந்த வாழ்க்கை தரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நம்பகமான அரசியல் சூழல் மற்றும் மக்களுக்கு ஏற்ற நகர்ப்புற அமைப்பு ஆகிய காரணங்களால் சுவிட்சர்லாந்து நகரங்கள் சர்வதேச அளவில் வாழத்தகுந்த இடங்களாக தொடர்ந்து மதிப்பிடப்பட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கேண்டோனில் நடுத்தர ஊதியம் நாட்டின் மொத்த தேசிய சராசரியை விட அதிகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. ஜெனீவா கேண்டோனின் புள்ளி விவர அலுவலகமான ஓசிஸ்டாட் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பது மணி நேர முழுநேர வேலைக்கான மாதாந்திர நடுத்தர ஊதியம் சுமார் ஏழாயிரத்து தொள்ளாயிரம் சுவிஸ் பிராங்குகளாக பதிவாகியுள்ளது. இதனை ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்து முழுவதும் முழுநேர பணியாளர்களுக்கான நடுத்தர ஊதியம் ஏழாயிரத்து இருபத்தி நான்கு பிராங்குகள் மட்டுமே ஆகும். இதனால் ஜெனீவாவில் வாழ்க்கை செலவு அதிகமாக இருந்தாலும் அதற்கு இணையான உயர்ந்த வருமான நிலையும் காணப்படுவதாக பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அதே நேரத்தில் ஜெனீவாவின் ஊதிய அமைப்பில் துறைகளுக்கிடையான பெரிய வேறுபாடுகளும் தெளிவாக உள்ளன. ஓசிஸ்டாட் கணிப்பின்படி அதிக வருமானம் பெறும் மேல் இருபத்தி ஐந்து சதவீத பணியாளர்கள் மாதத்துக்கு சராசரியாக பத்தாயிரத்து எழுநூற்று இருபது பிராங்குகள் வரை சம்பளம் பெறுகின்றனர். இதற்கு மாற்றாக கீழ் இருபத்தி ஐந்து சதவீத வருமான குழுவில் உள்ளவர்களின் மாதாந்திர வருமானம் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து பிராங்குகளுக்கும் குறைவாக உள்ளது. நிதி, சர்வதேச நிறுவனங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பணியாற்றுபவர்கள் அதிக ஊதியம் பெறும் நிலையில் சேவை மற்றும் குறைந்த திறன் தேவைப்படும் துறைகளில் சம்பள வேறுபாடு அதிகமாக இருப்பதாகவும் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. உயர்ந்த வாழ்க்கை செலவு, வீடமைப்பு விலை மற்றும் அடிப்படை செலவுகள் ஆகியவற்றின் பின்னணியில் ஜெனீவாவின் ஊதிய நிலவரம் குறித்து இந்த தரவுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் கண்டோனில் உள்ள ஸ்கியர்ஸ் நகர மருத்துவமனைக்கு செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் தொலைபேசி மூலம் குண்டு வெடிப்பு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து கண்டோன் போலீசார் விரிவான விசாரணை மேற்கொண்டு சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளனர். பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு அடையாளம் தெரியாத ஒருவர் ஸ்கியர்ஸ் மருத்துவமனையின் வரவேற்பு மையத்துக்கு அழைப்பு விடுத்து தெளிவற்ற குண்டு வெடிப்பு மிரட்டலை தெரிவித்ததாக போலீசார் கூறினர். இதையடுத்து உடனடியாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டன. சுமார் ஐந்து மணி நேரம் நீடித்த இந்த நடவடிக்கையின் போது பல போலீசார், சைபர் குற்ற தடுப்பு நிபுணர்கள், குற்ற புலனாய்வு அதிகாரிகள், தீயணைப்பு படையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் ஆகியவை மருத்துவமனை வளாகத்தில் பணியில் ஈடுபட்டன.
பொதுமக்களது பாதுகாப்பே முதன்மை என கருதி முழுமையான சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. விசாரணையின் முடிவில் இந்த தொலைபேசி அழைப்பு ஜெர்மனியில் வசித்து வரும் பதினேழு வயது சிறுவனால் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் அவரது பதினாறு வயது ஜெர்மன் நண்பர் ஒருவர் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இருவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதோடு இது ஒரு நகைச்சுவை என்றும் யோசிக்காமல் செய்த முட்டாள்தனமான செயல் என்றும் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் தீவிரமான பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்படுவதால் இரு இளைஞர்களும் சட்டத்தின் முன் பதிலளிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த அவசர நடவடிக்கைகளுக்காக ஏற்பட்ட செலவுகளுக்கும் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லையில் ஜெனீவா நகரின் புறநகரான லாண்டசி எல்லை சாவடியில் கடந்த ஆறு நாட்களுக்கு முன் சுவிட்சர்லாந்து சுங்க அதிகாரிகள் நூற்றி இருபத்தி ஏழு கிலோ எடையுள்ள ஒய்ஸ்டர்கள் அடங்கிய சரக்கை பறிமுதல் செய்துள்ளனர். பிரான்சிலிருந்து கொண்டுவரப்பட்ட இந்த கடல் உணவுப் பொருட்கள் முறையான அறிவிப்புகளின்றி நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுங்கத்துறை வெளியிட்ட தகவலின்படி இந்த ஒய்ஸ்டர்கள் எந்தவிதமான குளிர்சாதன வசதியும் இன்றி காரின் பின்பகுதியில் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இவை ரோமாண்டி பகுதியில் உள்ள கிறிஸ்துமஸ் சந்தைகளில் விற்பனை செய்யும் நோக்கில் கொண்டு வரப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. வாகனத்தை ஓட்டிச் சென்ற முப்பது வயதுடைய பிரெஞ்சு குடிமகன் ஆரம்பத்தில் இந்த ஒய்ஸ்டர்கள் ஒரு நிறுவன விருந்துக்காக என கூறியுள்ளார். ஆனால் சோதனையின் போது சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு ஒய்ஸ்டர் இறக்குமதியாளரின் பேரில் விளம்பர பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மூலம் இந்த சரக்கு வணிக நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதாக உறுதி செய்யப்பட்டது என சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒய்ஸ்டர்கள் பிரான்சின் எல் டி ஓலரோன் பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டவை என்றும் பத்து முதல் பன்னிரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையில் குளிர்சாதனமின்றி வைக்கப்பட்டிருந்ததால் குளிர்சாதன சங்கிலி முற்றிலும் துண்டிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் காரணமாக உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதால் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலகம் அனைத்து ஒய்ஸ்டர்களை முழுமையாக அழிக்க உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த நபருக்கு சுங்கச் சட்டம் மற்றும் மதிப்பு கூட்டு வரி சட்டத்தை மீறியதற்காக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுங்கச் சோதனை மற்றும் ஒய்ஸ்டர்களை அழித்ததற்கான செலவுகளையும் அவர் ஏற்க வேண்டியதாகியுள்ளது. இந்த சம்பவம் உணவு பாதுகாப்பு மற்றும் எல்லை கண்காணிப்பு விதிமுறைகள் எவ்வளவு கடுமையாக அமல்படுத்தப்படுகின்றன என்பதை காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் வோட் கண்டோனில் உள்ள இவோன் பகுதியில் கடந்த சனிக்கிழமை மூன்று அன்னப்பறவைகள் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டன. மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் முடிவில் அவை பறவை காய்ச்சல் எனப்படும் அவியன் இன்ஃபுளுன்சா காரணமாக உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கண்டோனின் கால்நடை மருத்துவர் உள்ளூர் அளவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடுமைப்படுத்த உத்தரவிட்டுள்ளார் என வோட் கண்டோன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அன்னப்பறவைகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தைச் சுற்றி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உடனடியாக கட்டுப்பாட்டு மண்டலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாட்டு பகுதிக்குள் கடந்த நவம்பர் இறுதியில் உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை விவகாரங்களுக்கான மத்திய அலுவலகம் வெளியிட்டிருந்த தடுப்பு நடவடிக்கைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. வீட்டில் வளர்க்கப்படும் கோழி வகைகள் மற்றும் காட்டுப் பறவைகளிடையே எந்தவித தொடர்பும் ஏற்படாத வகையில் தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதன் அடிப்படையில் கோழிகளை வளர்ப்பவர்கள் காட்டுப் பறவைகள் நுழைய முடியாத வகையில் வலைகள், கம்பிகள் அல்லது பாதுகாப்பு அமைப்புகளோடு கூடிய வெளிப்புற இடங்களில் மட்டுமே அவற்றை வளர்க்க அனுமதி அளிக்கப்படுகிறது. இது சாத்தியமில்லாத நிலையில் கோழிகள் அடைக்கப்பட்ட கொட்டகைகளில் வைத்தே பராமரிக்கப்பட வேண்டும். இந்த புதிய விதிமுறைகள் பொதுவாக ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட கோழிகள் உள்ள பண்ணைகளுக்கு பொருந்தும் என்றாலும் இவான் பகுதியில் அறிவிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு மண்டலத்தில் ஐம்பதுக்கு குறைவான கோழிகள் உள்ள சிறிய பண்ணைகளுக்கும் இந்த நடவடிக்கைகள் பொருந்தும் என வாட் கண்டோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கோழி வளர்ப்பாளர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். வீட்டு பறவைகளில் திடீர் மூச்சு திணறல், முட்டை உற்பத்தி குறைவு, உணவு அல்லது தண்ணீர் உட்கொள்ளும் அளவு குறைதல் அல்லது இறப்பு வீதம் அதிகரித்தல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக கால்நடை மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் வாட் கண்டோ நிர்வாகம் தெளிவுபடுத்தியுள்ளது. பறவை காய்ச்சல் மனிதர்களுக்கு பரவுவது மிக அரிதென்பதால் கோழி இறைச்சி மற்றும் முட்டை போன்ற உணவுப் பொருட்களை எந்த அச்சமும் இன்றி பயன்படுத்தலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பேர் நகரில் உள்ள கூட்டாட்சி மாளிகையில் புதன்கிழமை காலை ஏற்பட்ட சிறிய தீ விபத்து காரணமாக தீயணைப்பு படையினர் தலையீடு செய்தனர். தற்போது நாடாளுமன்றத்தின் குளிர்கால அமர்வின் கடைசி வாரம் நடைபெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் நிலைமை விரைவாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பேர் நகர அவசர சேவைகள் தரப்பில் வெளியிடப்பட்ட தகவலின்படி காலை ஏழு மணிக்கு சற்று முன் தீ அலாரம் ஒலித்துள்ளது. தகவல் கிடைத்த உடனே தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தியதோடு கட்டடத்துக்குள் காற்றோட்டம் செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். புதன்கிழமை நடைபெற்ற நாடாளுமன்ற விவாதங்கள் தொடங்கிய போது தேசிய பேரவைத் தலைவர் பியர் ஆந்திரே பாஜ் இந்த தீ விபத்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டதாக விளக்கினார். எந்த நேரத்திலும் மனிதர்களுக்கு ஆபத்து இல்லை என்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முறையாக செயல்பட்டதாலே பெரிய பாதிப்பு தவிர்க்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் காரணமாக நாடாளுமன்ற பணிகளில் எந்த தடையும் ஏற்படவில்லை என்றும் கூட்டாட்சி மாளிகையில் இயல்பு நிலை மீண்டும் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர்.
வரும் கிறிஸ்துமஸ் காலத்துக்கு முன்கூட்டிய வானிலை கணிப்புகள் சுவிட்சர்லாந்தில் வழக்கமான குளிர்கால பனிப்பொழிவுக்கு வாய்ப்பு குறைவாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றன. எஸ் ஆர் எஃப் வெளியிட்ட தகவலின்படி டிசம்பர் மாதத்தின் பெரும்பகுதி வரை வானிலை மிதமாகவும் பெரும்பாலும் உலர்ந்ததாகவும் இருக்கும். மலைப்பகுதிகளில் வெப்பநிலை பருவத்துக்கான சராசரியை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக உள்ளது. ஆயிரத்து ஐநூறு மீட்டர் உயரத்தில் கூட சுமார் ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவுகிறது. இதுவரை மழைப்பொழிவு குறைவாக இருப்பதும் பனிப்பொழிவு வாய்ப்பை மேலும் குறைக்கிறது. நான்காவது அத்வென்ட் வார இறுதிக்கு பிறகு சில பலவீனமான வானிலை மாற்றங்கள் சில பகுதிகளை பாதிக்கக்கூடும். கிறிஸ்துமஸ் வாரத்தில் வானிலை சற்று குளிர்ந்தாலும் பனி பெய்ய தேவையான ஈரப்பதம் பெரும்பாலான இடங்களில் இருக்காதென வானிலை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளை கிறிஸ்துமஸ் அரிதானது. பேர் நகரில் டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் ஒரு நாளாவது பனி பெய்வது சராசரியாக நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழ்கிறது என எஸ் ஆர் எஃப் குறிப்பிடுகிறது. உண்மையான வெள்ளை கிறிஸ்துமஸுக்கு குளிர்ந்த காற்றும் ஈரப்பதமும் ஒரே நேரத்தில் சேர வேண்டும். தற்போதைய கணினி மாதிரி கணிப்புகளில் அது சாத்தியமற்றதாகவே தெரிகிறது. மொத்தத்தில் குளிர்ந்த மற்றும் ஈரமான காற்று மண்டலம் திடீரென நுழையாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸில் சுவிட்சர்லாந்து மற்றும் மத்திய ஐரோப்பாவின் பெரும் பகுதிகளில் வெள்ளை கிறிஸ்துமஸ் காணப்படும் வாய்ப்பு குறைவென்பதே தற்போதைய வானிலை தரவுகளின் சுட்டிக்காட்டாக உள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.